ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayal ரொம்ப ரொம்ப டேஸ்டியான புதுமையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு எந்த மாவும் தேவையில்லை. வீட்டில் வடிக்கிற சுட சுட சாதம் இருந்தாலும் கொஞ்சம் மீன் இருந்தாலும் போதும்பா. இப்போ நம்ம அந்த ரெசிபி செய்ய முள் இல்லாத துண்டு மீன்களை கொஞ்சமாக எடுத்துக்கணும். நம்ம மீன் வாங்கும்போது கூட நல்ல துண்டு மீனாக பார்த்து கொஞ்சம் வாங்கிட்டோன்னா அந்த ரெசிபியை பண்ணிடலாம். இவ்வளவு மீன் வேணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. இது குழம்புக்காக கொஞ்சம் எடுத்துட்டு மிச்சத்தை தான் நான் ரெசிபி பண்ண போகிறேன். இப்போ மீனை வந்து நல்லா மசாலா போட்டு வறுத்தாச்சு. வறுத்த மீனை முள் இல்லாத மீனை பார்த்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ வறுத்து வச்சாச்சு. கன்ஃபார்மாக இதில் முள் இருக்கான்னு நம்ம செக் பண்ணிட்டு தான் இந்த ரெசிபி பண்ணணும். ஏன்னா நம்ம வீட்டில் சின்ன குழந்தைகளாக இருந்தாங்கன்னா சாப்பிடும்போது முள் இருந்தால் ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால முள் இல்லைன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ரெசிபி செய்யவே நீங்கள் தொடங்கணும். இப்போ தான்ப்பா நான் சாதம் வடித்தேன். சூடாக இருக்குது. சுட சுட 2 கரண்டி எடுத்து இதில் நான் சேர்த்துட்டேன். கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். சாப்பாடு பழைய சாதத்துலலாம் இந்த ரெசிபி பண்ணால் நல்லா இருக்காது. சூடாக இருக்க சாதத்தில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். உப்பு போட்டு நீங்கள் சாதம் வடிக்கலைன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கையில் பிசைஞ்சு விட்டுட்டு உங்கள் விருப்பம் போல் ஒரு பால் போல் எடுத்து நம்ம இதை வச்சிடலாம். வச்சுட்டு இது உள்ளே வந்து நம்ம பொரித்து வச்சுருக்க மீனை ஸ்டப் பண்ண போகிறோம். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த ரெசிபி வந்து அமெரிக்கன் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க. அமெரிக்கன் மட்டும் இல்லைங்க, ஜப்பானில் கூட இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன் நம்ம சாப்பிடக்கூடாதா? தேவையில்லாத உணவுகளை தான் நம்ம வந்து பார்த்து அதை மாடலாக எடுத்துக்கக்கூடாது. நம்ம நாட்டில் நம்ம வீட்டில் வடிக்கிற சாப்பாடை வச்சு நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் பண்ணி ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளவுதான்ப்பா. ஃபிஷ்ஷு வந்து உள்ளே வச்சுட்டு ஸ்டப் பண்ணியாச்சு. இதே போல் நீங்களும் எல்லாத்தையும் செய்து மொத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றது போல் நீங்கள் சாதத்தை வச்சு நீங்கள் செய்துக்கலாம். வீட்டில் 2 சாப்பிட்டாங்கன்னா எத்தனை பேர் இருக்காங்கன்னு கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்றது போல் நீங்கள் எவ்வளோ வேணாலும் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். மசாலா தேவைன்னா கூட அந்த மீனோட சேர்த்து நீங்கள் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கூட தேவைப்படாது. அதுவே அதிகம்தான், சீக்கிரமாக செஞ்சிடலாம். தோசைக்கல்ல கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்குங்க. இதை வந்து நம்ம பொரிச்செல்லாம் எடுக்க போகிறதில்ல, சும்மா ஹீட் பண்ணி எடுத்தால் போதும். ஆல்ரெடி இட்லி மாதிரி இது நல்லாவே வெந்திருக்கு. சாப்பாட்டில் செஞ்சதுனால இது இட்லி மாதிரியே இருக்குல்ல. அவ்வளவுதான்ப்பா. 2 பக்கமும் ஹீட் பண்ணி எடுங்க. ஒரு கரண்டி வச்சு திருப்பி விடுங்க. இந்த கரண்டி இதுக்கு செட் ஆகலைன்னு நினைக்கிறேன். நான் வேறு கரண்டி எடுத்துட்டேன். அழகாக இதை திருப்பி விட்டு ஹீட் பண்ணி எடுத்துடலாம். பொரிச்ச மீன் உள்ளே இருக்கிறதுனால இது உள்ளெல்லாம் வேக வேண்டாம். நல்ல ஒரு சூப்பரான சுவையில் நமக்கு இன்னைக்கு அருமையான புதுமையான ரெசிபி கிடச்சிடுச்சு.
பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல, சாப்பிட்டு பார்த்தாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் ஃபிஷ் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை தொட்டு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளரிக்காயும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்படியெல்லாம் ஒரு ஸ்டைலாக வச்சா தான் பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் எடுத்து வெள்ளரிக்காவோடு வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.